தோல்ல பூணூல் போட்டிருக்கேலே, அதை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
ஏன் தெரியாம என்ன?
என்னத்த தெரியும்? பூணூல்ல இருக்க பிரம்ம முடிச்சு தோல் பட்டைக்கு மேல இருக்கணும்னு சொல்லுவா. நீங்க அப்படியா பூணூல் போட்டுருக்கேள்? பிரம்ம முடிச்சியை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? பூணூல்லாம் ரொம்ப பவித்திரமானது. அதுல சாவி, தாயத்து, ரக்ஷையெல்லாம் பூணூல்ல கட்டி அதை கோர்ஸ்டாண்ட் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. நீங்க என்னடானா ஒரு சாவியை பூணூல்லையே மாட்டிண்டு அலையிறேள்.
இது வந்து
என் அண்ணாக்கும் ஆத்துக்காரருக்கும் ஏதோ சண்டை தினம் நடக்கிறதா. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதே சுஜாதா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அது என்ன கஜானா சாவியா பூணூல்லையே மாட்டிண்டு அலையிறதுக்கு?
இது பூஜை ரூம் சாவி.
பூஜை ரூம்னா அதுக்குள்ள சாமி படம் தானே இருக்கு. அது என்னதான் சாமி நீங்க மட்டும் தான் கும்பிடணுமா? நாங்க கும்பிடக்கூடாதா? தங்க ஊசினா கண்ணிலையா குத்திக்க முடியும்? ஆத்துல பணத்தை தான் பத்திரமா பூட்டி வைப்பா. நீங்க பகவானையே உள்ள பூட்டி வைக்கிறல மாப்பிள. என்ன மாப்பிள, இந்த கோவிந்தனுக்கு எப்படி இவ்வளவு சாஸ்திர சம்பிரதாயம் தெரியும்னு பாக்குறீங்களா? இத பாத்தீங்களா, சின்ன சின்ன விஷயம்னு போட்டுண்டு பெரிய பெரிய விஷயமெல்லாம் சொல்லியிருக்கா. இந்த புக்கை படிச்சா நான் தெரிஞ்சுட்டேன். இதை எழுதுனது யார் தெரியுமோ? உருப்பட்டூர் சக்கரவர்த்தி சவுந்தரராஜன். இதை நீங்களும் படிச்சேன்னா என்ன மாதிரி உருட்டுவேல். வச்சுக்கோங்க மாப்பிள, இது என்னோட அன்பளிப்பு. மாப்பிள, கடைசியா ஒன்று சொல்றேன். நீங்க இன்னைக்கு இவ்வளோ செல்வத்தோடும் செல்வாக்கோடு இருக்கீங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுங்களா? நானும் மாலதியும் சிந்தன கண்ணீர், செஞ்ச தியாகம், உழைச்ச உழைப்பு. அதை நீங்க கடைசி வரைக்கும் மறக்காம இருந்தா போதும் மாப்பிள.
என்னண்ணா இது, எப்ப பாரு ரெண்டு பேரும் கொழா அடியில சண்டை போட்டுக்கிற மாதிரி சண்டை போட்டுட்டே இருக்கேள். இது எங்க ladies club vice president Sujatha. நீங்க இப்படி சண்டை போட்டுக்கிறத பார்த்தா என்ன நினைப்பா?
விடு மாலதி, இதெல்லாம் வீட்டுக்கு வீடு நடக்கிறது தானே.
சுஜாதா, இவர் என்னோட ஹஸ்பண்ட் மிஸ்டர் ரங்கநாதன்.
ஹலோ.
இது என்னோட அண்ணா மிஸ்டர் கோவிந்தன்.
ஹலோ,
ஹலோ, நமஸ்காரம்,
நமஸ்காரம்.
நீ இவளோட பேசுன்ற சுஜாதா, நான் போய் காஃபி எடுத்துன்னு வரேன்.
ஐயோ சாரி மாலதி, அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரிசப்ஷனுக்கு போகணும். நான் இன்னொரு நாள் உங்க வீட்டுக்கு வரேன்.
சரி, Bye.
வரேன். Bye bye Sir.
tata. மாப்பிள, மொத காரியமா நான் சொன்ன மாதிரி இல்ல இந்த புஸ்தகத்துல சொன்ன மாதிரி பூணூல்ல இருக்கிற சாவியை கழட்டி ஆணில மாட்டுங்கோ.
என்னன்னா நான் வரும்போது ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்தேளே, என்ன விஷயம்?
அது ஒரு பெரிய கதை மாலதி, இதெல்லாம் அப்புறமா சொல்றேன். சுருக்கமா சொல்லும்னா, மாப்பிள்ளைக்கு திடீர்னு சாஸ்திரத்துல சந்தேகம் வந்துடுத்து, அதை தீர்த்து வச்சேன், அவ்வளவுதான். கோதை இருக்கா, ஆனா நீ பார்க்க முடியாது. ஏயா நீ படிச்சவன் தானேயா? இது டைட்டில் பார்க் மாதிரி ஒரு ஆபீஸியா? இது என்ன லவ்வர்ஸ் பார்க்கா? டெய்லி கோதையை கொஞ்சத்துக்கு வந்துடுற. ஒரு தடவை சொன்ன உனக்கெல்லாம் புரியாதாயா?
என்னடா கண்ணா ஒரு மாதிரியா இருக்க? உடம்பு சரியில்லை என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
நீ யூரோப்பியன் கம்பெனிக்கு அனுப்பினியே சாம்பிள், அது அப்ரூவ் ஆகி வந்திருக்குடா. அவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ண சொல்லி இமெயில் அனுப்பிச்சிருக்காங்க.
அப்படியா?
என்னடா பெருசாக சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா சர்வசாதாரணமாக அப்படியான்னு கேட்குற?
வாழ்க்கையில பெரிய தோல்வியை சந்திச்சு மனசு தோண்டவனுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றியெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்காத அமுதா.
என்னடா கண்ணா என்னவெல்லாம் பேசிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? ஒன்றும் இல்லைன்னு தயவு செஞ்சு பொய் சொல்லாத.
இல்லடா, உங்ககிட்ட என்னால் பொய் சொல்ல முடியாது.
அப்போ உண்மையை சொல்லு.
கோதையை பார்க்கறதுக்காக நான் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன்டா. ஆனா அவளை என்னால் பார்க்க முடியலடா.
ஏன் அவ ஆஃபீஸில் இல்லையா?
இருந்தாடா.
அப்போ பார்க்க வேண்டியது என்ன?
இல்ல, கோதைக்கு என்னை பார்க்க பிடிக்கல.
என்னடா வளர்ற? கோதையை பற்றி நல்லா தெரிஞ்ச நீ இப்படி பேசுற?
டே அமுதா, உண்மை பல சமயத்துல உளறல் மாய்தாண்டா தெரியும். கோதை என்னை பார்க்க பிடிக்காம தான் அவ எம்டியோட பிரதர்ன்லா, அதான் அந்த கோவிந்தன், அவனை விட்டு என்னை விரட்டி அடிக்க வச்சிட்டா தெரியுமா?
என்னடா என்னமெல்லாம் பேசிட்டு இருக்க? கோதை அந்த மாதிரி கேரக்டரே கிடையாதுடா. ஏண்டா அவளுக்கு பிடிக்காதவங்கிட்டே அவ அந்த மாதிரி பழக மாட்டாளேடா. அப்புறம் உன்னை எப்படி அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பியிருப்ப?
அமுதா, இப்படி பண்ணுவான்னு நானே நினைக்கலடா. ஆனா அதுதான் நிஜம். கோதைக்கு என்னை பார்க்க பிடிக்கலன்னா அதை டைரக்டா என்கிட்டயே சொல்லிருக்கலாமேடா. அதை விட்டுட்டு எதுக்காகடா என்ன அவமானப்பட வைக்கணும்?
இல்லடா, இதெல்லாம் கோதைக்கு தெரியாம தான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு அந்த நம்பிக்கை இல்லடா. என் கோதையை என்னை வெறுத்துட்ட பிறகு நான் எதுக்குடா எப்போ என்னை விட்டு ஓடிப்போன என் அப்பனை தேடி அலையணும்?
இந்த பார் கண்ணன், இப்போ நான் கோதையோட அண்ணனா பேசல, உன்னோட ஃப்ரெண்டாக தான் பேசுகிறேன். அன்னைக்கே நான் சொன்ன மாதிரி உன் அப்பா யாருன்னு முதல்ல கண்டுபிடி. அதுக்கு என்னோட உதவி தேவைப்பட்டா நீ தயங்காமல் கேட்கலாம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா நீ முதல்ல அதுதான் செய்யணும். நான் வரேன்.
ஏய் சாரா, ட்ரெஸ் சூப்பரா இருக்குடி.
இத்தனை நாளா சாரியை கட்டிக்கிட்டு உன் அழக நீயே மறைச்சிட்டியேடி.
நீ இனிமே இந்த மாதிரியே ட்ரெஸ் போடு, அழகா இருக்கு. ஓகேவா?
Okay, thank you, thank you so much.
ஏய் வாங்கடி.
வரேன் சாரா.
Hi Sara.
Hi.
உன்னை இந்த மாடர்ன் ட்ரெஸ்ல பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
ஹிந்தி ஆக்ட்ரஸ் பிரீத்தி சிந்தாவை பார்க்குற மாதிரி இருக்கு.
Thank you.
Keep it up.
Good afternoon.
Good afternoon.
Good afternoon.
Good afternoon.
Good afternoon madam.
Good afternoon.
Hi.
Hi.
Good afternoon.
Good afternoon.
ம்.
ம்.
Hi Kothai.
Hi மோகனா, good afternoon.
Good afternoon. ரூம்குள்ள வந்து உக்காந்த உடனே அப்படியே என்ன யோசிச்சுட்டு இருக்க? கண்ணன் ஞாபகமா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ வேற என்ன கோதை? கோதை, நான் உன்னோட நல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்றியே தவிர என்ன நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டாவே நினைக்கலையே கோதை.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மோகனா.
அப்படிதான் கோதை. சாரி, நான் உன்னை கம்பல் பண்ண விரும்பல. நான் வரேன்.
ஏய் மோகனா, உட்காரு, சொல்கிறேன். ஆனால் இங்கே வேண்டாம், நம்ம கான்ஃபரன்ஸ் ரூமில் போய் பேசலாம்.
ம் ம்.
நான் இப்போ யோசிச்சுட்டு இருந்தது சாராவை பற்றி.
சாராவை பத்தி என்ன யோசிச்சுட்டு இருக்க? சாரா தான் ரொம்ப சின்சியர் அண்ட் பிரில்லியன்ட் ஸ்டாஃப் ஆச்சே.
கரெக்ட் தான் மோகனா. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சாரா வெறும் ஸ்டாஃப் மட்டும் இல்லை, அவ என்னோட அத்தை பொண்ணு.
நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆமாம் மோகனா, ஆனால் இது சாராவுக்கே தெரியாது.
என்னடி இது, ஏதோ விடுகதை போடுற மாதிரி சொல்லிட்டு இருக்க?
விடுகதை தான் மோகனா, ஆனால் இது நான் போட்ட விடுகதை இல்லை. 25 வருஷத்துக்கு முன்னாடி என் அப்பாவும் என் அத்திம்பேரும் போட்டுண்ட விடுகதை. இப்போ நான் அதுக்கு விட தேடின்னு இருக்கேன்.
என்ன சொல்ற நீ? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
சொல்கிறேன். என் அப்பாவுக்கும் சாராவோட அப்பாவுக்கும், அதாவது என்னோட அத்திம்பேருக்கும் ஒரு பிரச்சனை. அதனால அப்போல இருந்து சாராவோட அப்பாவுக்கு எங்க குடும்பம்னாலே ஆகாம போயிடுத்து. அதனால சின்ன வயசுல இருந்து அவ குடும்பத்துல நான் யாரையுமே பார்த்ததில்லை. அந்த டைம்ல தான் நம்ம ஆஃபீஸ் சார்பில் கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துறதுக்காக கும்பகோணம்ல இருந்த காலேஜுக்கு நான் போயிருந்தேன்.
என் அத்தைக்கும் அவ மூத்த பொண்ணு லக்ஷ்மிக்கும் மட்டும்தான் நான் யாருங்கிறதே தெரியும். ஆனா மற்ற வாழ்ட்டெல்லாம் நான் யாரோ ஒருத்தி மாதிரி தான் பழகின்னு இருக்கேன். இன்னைக்கு கார்த்தால தான் அத்தையும் லக்ஷ்மியும் ஊர்ல இருந்து வந்தா. நான் தான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அவளை பிக்கப் பண்ணிட்டேன். முதல்ல அவளை எங்காத்துக்கு அழிச்சுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் சாரா ஆத்துல கொண்டு போய் விட்டேன். அப்போ சாரா ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருந்தா. ஆனா அப்போ அவ புடவையில இருந்தா.
புடவையா? இன்னைக்கு அவ ஜீன்ஸ் அண்ட் டாப்ஸ்ல தானே இருந்தா?
அதுதான் எனக்கும் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு மோகனா. ஆத்துல இருந்து புடவையில கிளம்பின சாரா அப்ப வழியில எங்கேயோ போய் ட்ரெஸ் மாத்திண்டு ஆஃபீஸ்க்கு ஜீன்ஸ்ல வந்திருக்கா. மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கணும்னு அவன் நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதை ஆத்துல இருந்தே போட்டுன்னு வந்திருக்கலாமே.
வீட்ல இருக்கிற பெரியவங்க திட்டுவாங்களேன்னு பயந்துருப்பா.
திட்டுவாங்க தான், அதுக்காக பெரியவாள்கிட்ட எடுத்து சொல்லி அவ சம்மதத்தோட இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிக்கணுமே தவிர இப்படியா திருட்டுத்தனமா எங்கேயானு போய் ட்ரெஸ் மாத்திட்டு வர்றது அது சரியா?
சரியில்லதான் கோத, ஆனா என்ன பண்றது?
இவ எங்க போய் ட்ரெஸ் மாத்திக்கிறா? அப்படி அவ போற இடம் பாதுகாப்பான இடமா? இல்ல அங்க ஏதாவது பிரச்சனை வந்துடுத்துன்னா இவ எப்படி சமாளிப்பா? இதெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ எதுக்கு கோத அனாவசியமா பயந்துட்டு இருக்க? சாரா அப்படியெல்லாம் முட்டாள்தனமா ஆபத்துல மாட்டிக்கிற பொண்ணு கிடையாது. அந்த தவற நம்ம எடுத்து சொன்னா கண்டிப்பா சாரா புரிஞ்சுப்பா. நம்ம போய் வேலையை பார்க்கலாம் வா. அதான் சொல்றேன்ல, எதுவும் ஆகாது, வா போய் வேலையை பார்க்கலாம்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.